Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, உன் சாயப்பா என்று உன்னிடம் சொல்ல போகும் வார்த்தையை கேள். உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருப்பதை இன்று உனக்கே நான் தெளிவுபடுத்த வந்திருக்கின்றேன். இன்னும் குழப்பமாக இருந்து இருப்பதை தாரை பார்த்து கொடுத்து விடாதே. நான் சொல்வதை கேட்டு யார் என்று புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையை நீ காப்பாற்றிக்கொள். இந்த நாளில் இதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தில் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். தெரியாமல் இருந்தால் முழுவதையும் அழித்து அவள் அவளுடையதாக மாற்றி விடுவாய். உன் வாழ்க்கையும் உன் வாழ்க்கை துணையையும் இவளுடையதாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டு உன் வாழ்க்கையை நீர் கலங்கி தொடங்கி விட்டாய். அவனுக்கு உதவி செய்து விடாதே. நீயே வாய்ப்புகளை அள்ளி அள்ளி கொடுத்து அதை சுலபமாக்கி விடாதே. எப்போதும் வாழ்க்கையின் மீது ஒரு கண் இருக்க வேண்டும். யாரும் இல்லத்திற்குள் எப்படி வருகிறார்கள், என்ன செய்கிறார்கள் என்பதனை கண்ணோட்டமிட்டு கொண்டே இருக்க வேண்டும். இல்லையென்றால் கண்ணிமைக்கும் நேரத்தில் உன் வாழ்க்கையை அழித்து விடுவார்கள். இவளையும் நல்ல வழி என்று தானே நினைத்தாய். வாழ்க்கையில் என்ன நடந்துவிடப் போகிறது, என்னை மீறி எதுவும் நடந்துவிடாது என்று நினைத்த உனக்கு இப்போது மனதில் பல குழப்பங்கள் வருகிறதல்லவா? அதை முதலில் நீ கவனமாக இருந்திருந்தால் இதற்கு எல்லாம் இடம் வந்திருக்குமா? அலட்சியம் ஒவ்வொரு வாழ்க்கையையும் அலட்சியம் என்ற ஒரு வார்த்தை தான் எடுத்துக்கொண்டிருக்கிறது என்பது இப்போது புரிந்ததா? இவள்தான் என்னிடத்தில் அன்பாக இருக்கின்றாளே, இவள்தான் என்னிடத்தில் பரிவாகவும் என் மீது அக்கறையாகவும் இருக்கின்றாளே என்று நம்பி உன் இல்லத்திற்குள் விட்டாய். அவ்வளவுதான். உன் வாழ்க்கையை அழிக்க அவளே அழிவு காரியமாக மாறிவிட்டாள் அல்லவா? இதற்காகத்தான் நான் சொல்கிறேன், நம்பினால்தான் நம்பிக்கை துரோகம், நம்பாமல் இருந்தால் யார் உனக்கு நம்பிக்கை துரோகம் கொடுக்க முடியாது என்பதனை இப்போதாவது நீ புரிந்து கொள். உன்னுடைய வாழ்க்கையில் இன்னும் உன் துணைக்கு தகாத உறவு என்பது உறுதியாகவில்லை. மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. அப்படி எதுவும் நடந்துவிட முடியாது, நடக்க விடவும் மாட்டேன். என்னை நம்பி உன் வாழ்க்கையை உன் கரங்களில் கொடுத்திருக்கிறாய். அப்படி இருக்கும்பொழுது என் குழந்தை அறியாத நேரத்தில் தவறை நடத்தி விடுவேனா? சாயப்பா, கலக்கங்களை விடு. உன் இப்படி இருக்கிறது என்று நீ அறிந்து கொள்ள வேண்டும் என்று தான் நான் ஆசைப்பட்டு நடப்பதையும் தடுக்கவும் என்னால் முடியும் அல்லவா? எந்த தவறையும் நடக்க விட்டு உன் துணையும் உன் வாழ்க்கையையும் அவளுடையதாக மாற்றிவிட மாட்டேன் என்ற நம்பிக்கையோடு இரு. நல்லது மட்டும் உன் வாழ்க்கையில் நான் நடக்கச் செய்வேன். நல்லது மட்டுமே நடக்க வேண்டும் என்ற ஆசை உனக்குள் இருந்தால் முழுமையாக யாரையும் நம்பிவிடாதே. எப்பொழுதும் உன் மனதிற்குள் ஒரு சந்தேகங்கள் இருந்து கொண்டே இருக்கட்டும். அப்போதுதான் வாழ்க்கையில் நீ தெளிவாக இருப்பாய். உன் வாழ்க்கையும் தெளிவாக இருக்கும். கவலையின்றி இரு. உன் வாழ்க்கை உன் கரங்களில் இருக்கும்படி நான் செல்கிறேன். நல்லதே நடக்கும். உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.